கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா.
இயேசுவில் இனியவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். தொண்டுள்ளம் கொண்டிருப்பதே மாந்தர் அனைவரின் பண்பாக இருக்க வேண்டும். தொண்டுள்ளம் கொண்டு வாழ்வதே கிறித்தவத்தின் உள்ளீடு. இயேசுவை பின்பற்றுவோர் அவரைப் போல தொண்டாற்ற முன்வர வேண்டும். தம் அறிவால், பொருளால், ஆற்றலால், திறமையால் எல்லோருக்கும், குறிப்பாக தேவையில் இருப்போருக்கு சேவை செய்யும் மனம் கொண்டிருக்க வேண்டும். தொண்டுள்ளம் இல்லத்திலிருந்து தொடங்க வேண்டும், அங்கே நிறைவுற்றுவிடக்கூடாது என்கிறது ஸ்காட் பழமொழி. கொடுப்பதால் ஒருபோதும் செல்வம் குறைவதில்லை என்கிறது அரேபிய பழமொழி. எல்லாரும் தொண்டு செய்வதன் மூலம் உயர்ந்தவர்களாக முடியும் என்கிறார் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். உண்மையான தொண்டாற்ற துணிவு தேவை. பசித்திருப்போர் நம்மிடம் தொண்டுகளை விட மாண்பையே கேட்கிறார்கள் என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். உனக்கு பெருமை வேண்டுமானால் பிற மனிதனுக்கு தொண்டு செய்வதில் போட்டி போடுவதன் வழியாக தேடிக்கொள் என்கிறார் ஈவேரா பெரியார். பெறுவதின் வழியாக நாம் உயிர் வாழ்கிறோம், கொடுப்பதின் வழியாகத்தான் உண்மையாகவே வாழ்கிறோம் என்கிறார் வின்ஸ்டன் சர்ச்சில். பிறருக்காக வாழும் வாழ்க்கையே அர்த்தமுள்ள வாழ்க்கை என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். நாம் தொண்டுள்ளம் கொண்ட அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழுகிறோமா? ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்று குறள் நெறி இருநூற்றி பதினைந்து கூறுகிறது. உலகில் உள்ள உயிர்களை விரும்புகின்ற பெரிய அறிவினை உடையவனது செல்வம் எல்லாருக்கும் பயன்படும் ஊருணி நீர் நிறைந்தது போன்றது ஆகும். பிறருக்கும் சமூகத்திற்கும் இயற்கைக்கும் பயனுள்ள பணிகளை, நற்செயல்களை செய்வதே தொண்டனின் கடமை. நாம் தொண்டுகளை, நலன்களை பெற வேண்டும் என்ற தன்னலம் கொண்டிருக்கிறோமா? பிறருக்கு உதவும் பொதுநலம் கொண்டிருக்கிறோமா? தொண்டாற்றும் கொடையை நாம் பெற்றிருந்தால் அதை தொண்டு புரிவதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று ரோமையர் திருமுகம் பனிரெண்டு ஏழு கூறுகிறது. நன்கு திருத்தொண்டு ஆற்றுவோர் உயர் மதிப்பு பெறுவர் என்று ஒன்று திமோத்தேயு மூன்று பதிமூன்று நமக்கு சுட்டிக்காட்டுகிறது.
இயேசு தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். நாமும் பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை என்பதை உணர்ந்து இயேசுவின் வழியில் தொண்டாற்ற வேண்டும். ஊரில் எல்லையில் ஒரு அணைக்கட்டில் சிறு ஓட்டை விழுந்தது. குரு சிறிய ஓட்டை விழுந்த அணைக்கட்டு நீரை அடைத்து மக்களை பாதுகாக்க சீடர்களிடம் பணித்தார். முதலாவது சீடர் பார்த்துவிட்டு வந்து முடியாது என திரும்பிவிட்டார். இரண்டாவது சீடன் கல் மண் இவற்றை வைத்து முயற்சித்தும் முடியவில்லை என்றான். மூன்றாவது சீடன் முயற்சித்தான், மீண்டும் முயற்சித்தான். அணைக்கட்டின் ஓட்டை பெரிதானது. இறுதியில் அந்த ஓட்டையில் தானே உள்ளே உட்கார்ந்து தண்ணீர் வராமல் அடைத்து கொண்டான். மாலை முதல் இரவு முழுவதும் அங்கேயே இருந்தான். காலையில் சீடனை தேடிச் சென்ற குருவும் சீடர்களும் அவன் இறந்து இருப்பதை பார்த்து அதிர்ந்தார்கள். உயிரை கொடுத்தேனும் காக்க நினைத்த சீடனின் தொண்டுள்ளம் அனைவருக்கும் பாடமானது. நாம் தொண்டுள்ளம் கொண்டவர்களா? அதற்காக எதையும் இழக்க தயாராக உள்ளோமா? சிலுவையின் வழியில் பாடம் சொல்பவரே, நாங்கள் தன்னல எண்ணங்களை முற்றிலும் துறந்து ஊருணி நீர் போல எல்லாரும் பயன்பெறும் தொண்டு செய்ய அருள்தாரும். ஆமென்.